கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் யாத்ராகமம் 15:3.
கர்த்தரே யுத்தத்தில் வல்லவர், கர்த்தர் என்பது அவருடைய நாமம்.
நம்முடைய தேவனுக்கு ஒரு இயல்பு இருக்கு, அவர் யுத்தத்தில் எப்படியா வல்லவரா. இந்த யுத்தத்தை நீங்க கர்த்தர் கையில கொடுத்து பாருங்களேன், அதுல நிச்சயமா வெற்றியை நம்மளால என்ன செய்ய முடியும், பார்க்க முடியும். ஏன் கர்த்தர் கையில கொடுக்க மாட்டேங்கிறோம்னா, நமக்கு அந்த நம்பிக்கை இன்னும் அவர் மேல என்ன செய்யல, வரல. அதுதான் உண்மை. அதுதான் இங்க வசனம் சொல்லுது, கர்த்தரே யுத்தத்தில் வல்லவர். இத அவங்க அனுபவிச்சு பாடி இருக்கிறாங்க. அவங்க சும்மா இத அவங்க பாடல. கண் முன்னாடி பலத்த அற்புதங்கள். 10 வாதையில ஒரு வாதை கூட இஸ்ரவேல் மக்களை தொடவில்லை. செங்கடல் முன்னாடி வந்து நிக்கிறாங்க, பின்னாடி பார்வோனின் சேனைகள். ஒரு பக்கம் காடு, ஒரு பக்கம் மலை, முன்னாடி கடல், பின்னாடி படை. இந்த மக்களோட நிலைமை எப்படி இருந்திருக்கும்? அங்கேயும் அடிமை, பலத்த கஷ்டப்பட்டுதான் வெளியில வந்திருக்கிறாங்க. இங்க பார்வோனின் சேனைகள்கிட்ட எங்களை ஒப்பு கொடுக்கவா எங்களை கூட்டி வந்தீர்? மோசேக்கு எதிராக அவங்க முறுமுறுக்கிறாங்க. மோசே ஓடுகிறார் தேவன் கிட்ட, நீ ஏன் என்கிட்ட வர்ற? உன் கையில் உள்ள கோலை எடுத்து கடலை பிரித்து விடு. அங்கேயே அதிகாரத்தை தான் அவர் என்ன செய்கிறார், சொல்லி கொடுக்கிறார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அங்கு கோல் நீட்டப்படுகிறது, கடல் பிரிகிறது. உலர்ந்த தரையில அவங்க என்ன செய்யறாங்களா, நடந்து போறாங்க. அதை மட்டும் அவங்க பார்க்கல, எந்த சத்தம் அவங்களுக்கு பயத்தை கொடுத்ததோ, எந்த காட்சி அவங்களுக்கு திகிலை கொடுத்ததோ, அந்த சேனைகள், அந்த ஓடி வந்த ரதத்தோட உருளைகள் அந்த மணல்ல சிக்கி என்ன செஞ்சுதா, கடல் மூடியது. எவ்வளவு அழகான யுத்தம் பாருங்களேன். அவங்க ரசிச்சு அதை அனுபவிச்சு அவங்க அதை என்ன செய்யறாங்க, சொல்றாங்க. கர்த்தர் யுத்தத்தில் வல்லவர். உங்க சூழ்நிலைகள் இது போல இருக்கலாம், வழியே தெரியாம இருக்கலாம். ஒரு பக்கம் கடல், ஒரு பக்கம் காடு, ஒரு பக்கம் மலை, பின்னாடி விரட்டுகிற ஒரு கூட்டம். இந்த சூழ்நிலையில நம்ம நின்று கொண்டிருக்கலாம். கர்த்தர் யுத்தத்தில் வல்லவர். அடுத்த வசனம் யாத்ராகமம் 17:8-16. இது என்ன சம்பவம் அப்படின்னா, அமலேக்கியருக்கு எதிராக மோசே யோசுவாவை அனுப்புகிறார். அங்கு போர் நடந்து கொண்டிருக்கிறது. மோசே, ஆரோன், ஊர் 3 பேரும் ஒரு மலைக்கு போறாங்க.
மோசேயோட கை உயர்ந்திருக்கும் போது இஸ்ரவேலர் என்ன செய்யறாங்க? மேற்கொள்றாங்க. மோசேயோட கை தாழ்ந்து போகும்போது அமலேக்கியர் என்ன செய்யறாங்க? மேற்கொள்றாங்க. உடனே ஒரு கல்லை போட்டு மோசேயை உட்கார வச்சு ஒரு பக்கம் ஆரோன், ஒரு பக்கம் ஊர், ரெண்டு கையும் என்ன செய்யறாங்க? தாங்கி பிடிக்கிறாங்க. இஸ்ரவேலர் ஜெயிக்கிறார்கள். கர்த்தர் என் ஜெயக்கொடியானவர். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அவர் யுத்தத்தில் வல்லவர் மாத்திரம் இல்ல, கர்த்தர் நம்முடைய ஜெயக்கொடியானவர். போர் நம்ம டிவில எல்லாம் பார்த்திருப்போம். ஒரு படையை எதிர்த்து இன்னொரு படை போகும்போது அந்த கொடியை பிடிச்சுக்கிட்டு பின்னாடி போகிற படையை பார்த்தீங்கன்னா ஒரு பலத்தோட, ஒரு உற்சாகத்தோட, ஒரு ஆரவாரத்தோட அந்த போருக்கு அவங்க என்ன செய்வாங்க? போவாங்க. நம்ம பிரச்சனைகள்ல, நம்ம இந்த போர்க்களத்துல, இந்த போருக்கு மத்தியில கர்த்தரே ஜெயக்கொடியோடு நம்ம முன்னாடி என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரா? போய் கொண்டிருக்கிறார். இதுல வெற்றி நிச்சயம். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அடுத்து உபாகமம் 33:29.
இஸ்ரவேலே, நீ பாக்கியவான். கர்த்தரால் இரட்சிக்கப்பட்ட ஜனமே, உனக்கு ஒப்பானவன் யார்? உனக்கு சகாயம் செய்யும் கேடகமும் உனக்கு மகிமை பொருந்திய பட்டயமும் அவரே. உன் சத்துருக்கள் உனக்கு இச்சகம் பேசி அடங்குவார்கள், அவர்கள் மேடுகளை மிதிப்பாய் என்று சொன்னான்.
எவ்வளவு அழகான வசனம் பாருங்களேன். இஸ்ரவேலே நீ பாக்கியவான், கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட ஜனமே. இது இஸ்ரவேலுக்கு மாத்திரம் சொல்லல, இன்னைக்கு நீங்களும் நானும் அவரால் எதை பெற்றிருக்கிறோம்? ரட்சிப்பை பெற்றிருக்கிறோம். கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட ஜனமாகிய நமக்கு அது சொல்லப்பட்டிருக்கு. இஸ்ரவேலே நீ பாக்கியவான், கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட ஜனமே, உனக்கு ஒப்பானவன் யார்? நமக்கு ஒப்பானவர் கிடையாது. எந்த பிரச்சனையும் நம்மை விட பெரியது கிடையாது. ஏன்னா அந்த பிரச்சனைகளை காட்டிலும் நமக்குள் இருப்பவர் பெரியவர். பிரச்சனைகளை ஜெயித்தவர் நமக்குள் இருக்கிறார். ரட்சிக்கப்பட்ட ஜனமே, உனக்கு ஒப்பானவர் யார்? உனக்கு சகாயம் செய்யும் கேடகமும் உனக்கு மகிமை பொருந்திய பட்டயமும் அவரே. இந்த போர்க்களத்துல அவரே கேடகமா இருக்கிறாரா? அவரே பட்டயமாவும் என்ன செய்யறாரா? இருக்கிறாரா? எவ்வளவு அழகான ஒரு ஆயுதத்தை அவர் கொடுத்திருக்கிறார் இல்லையா? நம்ம கலங்கி நிற்க தேவையில்லை. எப்பேற்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் அவர் கேடகமாக இருக்கும் பொழுது எது அவரை தாண்டி நம்மிடத்தில் வர முடியும்?
எந்த நோய் கிருமிகள் உங்களுடைய சரீரத்தை மேற்கொள்ள முடியும்? அவரே மகிமை பொருந்திய பட்டயமாக நமக்கு என்ன செய்யறாரா இருக்கிறார். இதெல்லாம் நீங்க எப்ப பெற்றுக்கொள்ள முடியும் தெரியுமா? இதை நீங்க விசுவாசிக்கும் போதுதான் அந்த வல்லமை மேற்கொள்ள ஆரம்பிக்கும். இதெல்லாம் உண்மை, இந்த சத்தியம் உண்மை. அவர் ஒவ்வொரு விசுவாசிக்கும் அவர் மகிமை பொருந்திய பட்டயமாகவும் கேடகமாகவும் தான் அவர் இருக்கிறார். நம்ம எந்த சூழ்நிலையும் மேற்கொள்ள முடியாது, ஆனா நம்முடைய பங்கு என்று ஒன்று இருக்கிறது. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அடுத்த வசனம் பாருங்க, ஏசாயா 42:13.
கர்த்தர் பராக்கிரமசாலியைப் போல் புறப்பட்டு யுத்த வீரனைப் போல் வைராக்கியம் பூண்டு முழங்கி கெர்ச்சித்து தம்முடைய சத்துருக்களை மேற்கொள்ளுவார்.
கர்த்தர் பராக்கிரமசாலியை போல் புறப்பட்டு யுத்த வீரனை போல் வைராகியம் மூண்டு முழங்கி கர்ஜித்து தம்முடைய சத்துருக்களை என்ன செய்வாரா? மேற்கொள்ளுவார். நம்ம எத்தனை பிளான் பண்றோம் இல்லையா? இதுல நான் என்ன பண்ண போறேன், இதை நான் என்ன செய்ய போறேன், இந்த நோயில நான் என்ன பண்ண போறேன், இந்த மனுஷனை நான் என்ன பண்ண போறேன், இவங்களை நான் எப்படி நான் எதிர்கொள்ள போறேன்? இல்லை இல்ல, கர்த்தர் யுத்தத்தில் வல்லவரா, அவர் பராக்கிரமசாலியை போல புறப்பட்டு ஒரு யுத்த வீரன் அவர்கிட்ட என்ன வைராகியம் இருக்கும்னு நினைக்கிறீங்க? இந்த போர்ல நான் எப்படியும் என்ன செய்யணும்? ஜெயிக்கணும். அது ஒன்றுதான் அவருடைய கோலாக இருக்கும். கர்த்தர் நமக்காக யுத்த வீரனை போல வைராகியம் உண்டு முழங்கி கர்ஜித்து தம்முடைய சத்துருக்களை அவர் என்ன செய்றாரா? மேற்கொள்ளுகிறார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. எரேமியா 20:11.
கர்த்தரோ பயங்கரமான பராக்கிரமசாலியாய் என்னோடு இருக்கிறார். ஆகையால் என்னை துன்பப்படுத்துகிறவர்கள் மேற்கொள்ளாமல் இடறுவார்கள். தங்கள் காரியம் வாய்க்காதபடியால் மிகவும் வெட்கப்படுவார்கள். மறக்கப்படாத நித்திய லட்சை அவர்களுக்கு உண்டாகும்.
இதை கேட்ட உடனே மனிதர்களை உங்க முன்னாடி என்ன செய்யாதீங்க, தயவு செஞ்சு கொண்டு வராதீங்க. நம்முடைய எதிரி மனிதர்கள் அல்ல, நம்முடைய எதிரி நமக்கு எதிராக வர்ற உறவுகள் அல்ல, நண்பர்கள் அல்ல, நம்ம கூட பணி செய்யறவங்க இல்ல. ஒரே எதிராளி தான் நமக்கு உண்டு, பிசாசாகிய சாத்தான் தான். ஒரே எதிராளி தான் நமக்கு. இந்த வசனம் சொல்லுது பாருங்க, கர்த்தரோ பயங்கரமான பராக்கிரமசாலியாய் என்னோடு இருக்கிறார். உங்க சூழ்நிலையில அவருடைய வல்லமையெல்லாம் உங்க சிந்தனைக்கு நீங்க நினைவு கூர்ந்து பார்த்தீங்கன்னா உங்க பிரச்சனையை அப்படியே எடுத்து அவர் கையில என்ன செஞ்சிருவீங்க? கொடுத்து விடுவோம். ஏன்னா இதை விட யுத்தத்தை நம்மளால பெஸ்டா என்ன செய்ய முடியாது, செய்ய முடியாது. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord.
பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.